அதுல இதை விட அதிகமான பயணிகள் பயணிச்சு போறான் வரா உங்களுக்கு புரியுதுல நமக்கு நானூத்தி இருபத்தி வண்டி தான் ஏறி இறங்குது அவனுக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி வண்டி இறங்கி ஏறுது நம்ம நம்மளை விட அவனுக்கு வந்து நம்மள விட நிலப்பரப்பு கம்மி ஆனா நீ வந்து இது முதலாளிகளின் லாபத்தை வைக்க இப்ப இப்ப சென்னை மீனம்பாக்கம் விண்ணூர்தி நிலையத்தில் ஒரே ஒரு முதலாளி வண்டி தான் ஓடுது இண்டிகோ அவர் சொல்றதான் கட்டணம் அவர் எடுக்கிறதா நேரம் என் ஊர் மதுரைக்கு போய் இறங்க வருது திருப்பி மதுரையிலிருந்து சென்னைக்கு வர இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வருது ஒரு தடவை பயணத்திற்கு நான் லட்சம் செலவு பண்றேன் கூட இல்லாத ஒரு அரசு எதுக்கு ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டுதுன்னா

கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் வசதி குறைவா இருக்கு இதை விட பெரிய பேருந்து நிலையம் கட்டி கொடுங்க கேட்டாங்களா இங்க பாருங்க கோயம்பேடு பேருந்து நிலையம் தேவை மீனம்பாக்க விண்ணூத நிலையம் தேவை நாலு சாலை என்பது தேவை இதுக்கெல்லாம் இடங்களை கொடுத்தது என் மக்கள் தான் ஆனால் அதுபோக கிளாம்பாக்கத்துல நானூத்தி பத்து கோடியில அங்க நானூத்தி ஐம்பது கோடியில இந்த பேருந்து நிலையம் அங்க ஆயிரத்தி முன்னூத்தி ஒரு ஏக்கர்ல விண்ணூர்தி நிலையம் இருக்கும் போது பறக்க விண்ணூர்தி இல்லாத போது மறுபடியும் ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது ஏக்கர் நான் விண்ணூர்தி கட்ட போறேன்னு சொல்றது அது தேவையில்லை பேராசை புரியுதா உங்களுக்கு பேராசை எங்க பாட்டேன் வாபூசி பேர்ல என் தாத்தேன் காமராஜ் பேர்ல இருக்கிற துறைமுகத்திலேயே ஏற்றுமதி இறக்குமதி நாற்பது ஐம்பது விழுக்காடு தான் நடக்குது இன்னும் முழுமையா இல்ல அங்க வந்து சரக்கு அப்படியே காத்து கிடக்கு ஏற்றுமதி ஆகல சரக்கு கப்பல்லே இருக்கு இறக்குமதி செய்ய முடியல அப்படி ஏதாவது பிரச்சனை கேள்விப்பட்டியல அப்புறம் எதுக்கு நீ ஆறாயிரத்தி நூத்தி பதினேழு ஏக்கர்ல யார கட்டு கட்டுற எது கட்டுற நீ இது இயற்கை துறைமுகம் அது செயற்கை துறைமுகம் மறுபடியும் மலையை உடைப்ப பல லட்சக்கணக்கான டன் கல்ல கொண்டாந்து கொட்டுவ அங்க பவள பாறை இருக்கு கடலுக்குள்ள காடு இருக்கு அதான் பவள பாறை தான் வந்து மீன் ஏறாள் நண்டு எல்லாம் முட்டையிட்டு குஞ்சு பிரிக்குது அதை போட்டு மூடி விட்டுருவ புரியுதா நான் சொல்றது நீ செயற்கைய கொண்டு கள்ள கொட்டி என் கடலை மூடுவ அது எவ்வளவு பெரிய பேராபத்து இந்த துறைமுகத்துல உனக்கு என்ன பிரச்சனை எதுக்கு நீ கட்டுற ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கர்ல அது அரசு கட்டுதா தனியார் முதலாளி அதானி நீ என்ன பண்ற இந்த ஏர்போர்ட் யாருக்கு இதே இண்டிகோ தான் பரப்பாரு இதே இண்டிகோ தான் பரப்பாரு ஒரு முதலாளி லாபம் மக்கள் காசுல இருபதாயிரம் கோடி இருபத்தி கோடி முப்பதாயிரம் கோடி செலவு பண்ணுவேன் என் விளைநிலத்தை பறிச்சுக்கிட்டு அதுல ஏர்போர்ட் கட்டி பறப்ப சரி எங்க பறந்து போற சொல்லு எந்த ஊருக்கு பறக்கிற பசியோடு இருக்க பத்தி கவலைப்படாம பறந்து போறவனை பத்தி கவலைப்பட்டு நீ தம்பி நீங்க இங்க பாருங்க ஐயா உன்னை கவனிச்சுக்கணும் நீ சந்திர மண்டலத்துக்கு சந்திரா என்ன அனுப்பலாம் சயின்டிஸ்டுக்கு சாப்பாடை என் சம்சாரி தான் அனுப்பணும் விண்வெளிக்கு விண்கலத்தை அப்படி ஏவி ஏவி இறக்கலாம் ஆனா அந்த விஞ்ஞானிக்கு சோரிய விவசாயி தான் அனுப்பணும் அதை மனதில் வச்சுக்கிட்டு வேலையை செய்யணும் சாப்ட்வேர்ல வேலை சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும் ராஜா சேட்டை பண்ணிட்டு அலைய கூடாது பங்களாதேஷ்லையும் இலங்கையிலையும் வந்த பொருளாதார நெருக்கடி இந்த ட்ரம்ப் போட்டதுல பெண் நெசவு கம் முழுக்க முடிஞ்சு போச்சு இனி எல்லா தொழிலும் பாதிக்கப்பட்டவன வருவாய் இல்லாம

என்ன எனக்கு தோணல பின்னணியில அவங்க ஒரே தானே இருக்காங்க அதல ஏன் பின்னنينங்க ஒரே அணியாத அது அது ஒரு கட்சி அவங்களுக்குள்ள ஒரு கூட்டணி பிரச்சனை அரசியல் பிரச்சனை தான் அது இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் நாட்டுக்கும் மக்களுக்குமான பிரச்சனை ஒரு பிரச்சனை ஐயா செங்கோட்டை நினைக்கிறதோ நாளைக்கு சேர்க்கிறதோ அவங்க ஒரு கூட்டணியில் யார் இருக்கணும் இருக்க வேணாம் முடிவு எடுக்கிறதோ அந்த கட்சி கட்சியினுடைய சொல்றது நாகரீகமற்றது இப்போ என் கட்சி பிரச்சனை இல்லை அது நீங்க சொல்லுவீங்கள ஏன் வீட்டு பிரச்சனை நீ ஏன் தலையிடுறாயின் அது மாதிரி அது நாகரீகமற்றது அதை விட்டு அமைக்கிறதுக்கு பின்னாடி ஒரு தமிழ்நாடு அதெல்லாம் செயல்பட்டு இருந்தா நாங்க ஏன் இந்த கூட்டத்தை நடத்துறோம் அந்த வார்த்தையை நல்லா சொல்லு கொஞ்சம் கொஞ்சம் தம்பி இந்த அதிகாரங்களோடு போய் கூட்டணி வச்சுட்டு அப்புறம் நாங்க போராடுறோம்னு எது என்ன சொல்ல வழக்கோக்கு எதிராக நிக்கிறது இல்லை நில கையெழுத்துறது நில ஆக்கிரமிப்பு எதை பத்தியுமே அவங்க பேச முடியும் இந்த பரந்தூர் இந்த திட்டத்தை தொடங்கி வச்சது அதிமுக தான் முதல்ல இந்த இந்த முதல்ல திட்டத்தை கொண்டு வந்தது அவங்க தொடர்றது காங்கிரஸ் தொடங்கும் நடத்துவாங்க அவங்க இவங்க நடத்துவாங்க கிளம்பாக்கத்துல இந்து நிலையத்துக்கு அடிக்கல் நாட்டி தொடங்கினது யாரு அதிமுக இவர் வந்து முடிச்சு அவங்க அப்பா பேரை வச்சு சிலை வச்சிட்டு மேலே மேல பாத்தீங்கன்னா உதயசூரியன் சின்னம் தெரியும் ஏங்காச்சு சின்னத்தை பொறுப்பியான்னு கேக்குறதுக்கு ஒரு இல்லை

சட்டமன்ற உறுப்பினர் புகார் அளிக்க வந்தது போய் பாப்பேன் என்னன்னு போன இடத்துல காவலர்களுக்கு முன்னாடியே தாக்குற ஏற்கனவே தம்பி ஆம்ஸ்டாங்குடைய கொலை உங்களுக்கு தெரியும் இப்ப இந்த இவர் கொஞ்சம் தவறுனா என்னை கொண்டுப்பாங்கிறாரு இப்ப அண்ணனை வந்து தாக்குறாங்க ஏர்போர்ட் முத்தி இப்ப தலைவர்களுக்கு இவ்வளவு அச்சுறுத்தல் இருக்கு காவல்துறை தலைமை காவல்துறை அதிகாரியினுடைய தலைவருடைய அலுவலகத்துக்கு முன்பேன்னா இப்ப சாதாரண குடிகள் எப்படி வாழ்ற இதுல எங்க சட்டம் இருக்கு எங்க ஒழுங்கு இருக்கு பாதுகாக்க வேண்டிய காவலர்களே அடிச்சு கொள்ளுவாங்கன்னா என்ன இருக்கு அடிச்சு கொன்னதானே அஜித்த அடிச்சு கொன்னது தானே அப்புறம் காவல்துறை அதிகாரம் இல்ல காவல்துறை குறைவாக இருக்கிறதுனால முடியலையா உரிய உத்தரவு காவல்துறையா இல்ல சாவியை கொடுத்தா

தேர்தல் வரதுக்கு முன்னாடி பல்வேறு கட்சிகள் ஒரு சில குற்றச்சாட்டுகள் இருக்கும் அவங்க வந்து வழக்கு விசாரணை இருப்பாங்க அவங்கள மட்டும் குட்டாசில் போட்டுகிட்டே இருக்காங்க இந்த திமுக சார்ந்தவங்க இல்லாமல் அதிமுக பாமக இந்த பல்வேறு கட்சியை சார்ந்தவங்க ரவுடிகளை பிடிக்கிறோம் தேர்தல் வரும்போது இப்போத்திலிருந்தே அந்த நடவடிக்கை ஈடுபடாங்க தவிர இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை செயின் பறிப்பு இந்த கஞ்சா இந்த மாதிரியான நடவடிக்கையை ஈடுபடுது தமிழகம் முழுவதுமே குற்றச்சாட்டு இந்த பணம் பறிக்கிறது சங்கிலி பறிக்கிறது தவறு அதுக்கெல்லாம் கடும் சட்டமான குண்டாசு பாய்தான் மண்ணை அள்ளி விக்கிறவன் முறைகேடா மலையை வெட்டி விற்கிற அந்த அவனுக்கு என்ன அந்த திருட்டுக்கு என்ன பேரு கள்ளத்தனமா சாராயங்காய்ச்சி விக்கிறவன் அவனுக்குலாம் என்ன அவனுக்குலாம் என்ன தண்டனை குண்டாசுன்னு ஒண்ணு இருக்குல்ல பேசுறதுக்குலாம் குண்டாஸ் போட்டுருக்காங்க எழுதுறது முகநூல் எழுதுறது மேடையில் பேசுறதுக்குலாம் குண்டாஸ் அப்படின்னா அந்த அந்த சட்டம் பயன்படுத்தப்படுது என்னைய வந்து எம்எல்ஏ ரெண்டு முறை தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டாங்க அந்த ரெண்டு முறை என்னை பிணையில விடும்போது நீதிபதி சொன்னது இந்த சட்டம் அவர் மீது தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு தான் சொன்னாங்க. ஆனா நான் அதுகடையில 6 மாசம் ஆறு மாசம் ஒரு வருஷம் சிறையில இருந்துட்டேன். அப்ப சிறையில நான் முடங்கி என்னை அந்த சிறை தண்டனை படுத்துன அந்த அரசுக்கு என்ன தண்டனை? அது மேல என்ன நடவடிக்கை? சட்டத்தை தவறா பயன்படுத்தி இருக்கின்னு சொல்றீங்களா? அப்ப அந்த அரசு மேல என்ன நடவடிக்கை இருந்திருக்கு? என்னுடைய வாழ்நாள் அந்த வாழ்நாள் இழப்பு வருவாய் இழப்பு அதையெல்லாம் எங்க போய் சொல்றதுக்கு முன்னாடி இதுவே வந்து நம்ம ரொம்ப சண்டை போட்டு பெற வேண்டியது இருக்கு உங்களுக்கு நீங்கள் திபத்தியிலிருந்து திபத்து இருந்து வந்தவனுக்கு நீங்கள் கொடுத்துருக்குற சலுகையை அவனுக்கு உடனே எந்த இதுவும் இல்லாமல் குடியுரிமை கொடுத்த நீங்கள் நீங்கள் இங்கே வட இருந்து வந்து நீங்கள் பங்களாதேஷ் ஆப்கானிஸ்தான் இந்த பகுதியிலிருந்து வர இந்துக்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு சீக்கியர்களுக்கெல்லாம் நாங்கள் குடியுரிமை பௌத்தர்களுக்கெல்லாம் தரேன்னு சொல்கிறேன் நீங்கள் இலங்கையிலிருந்து ஈழத்திலிருந்து வந்த என் இன மக்களுக்கு வந்து நீங்கள் குடியுரிமை தரலை அப்போ அங்கேருந்து வந்தவன் இந்துன்னா இங்கேருந்து வந்த எங்களை இந்துவாவே நீங்கள் ஏற்கலை கேட்டால் சட்டத்தை மீறி குடியேறியவர்கள்னு சொல்லிட்டீங்க நாங்கள் கேட்கும்போது இப்போ நீங்கள் வந்து அதை அப்படி கருத முடியாதுங்கிறீங்க அதுக்கு இவ்வளோ போராடி இருக்கு முப்பத்தஞ்சு வருஷம் ஒரு தலைமுறை தாண்டி நாங்கள் இந்த நிலத்தில் இருக்கோம் எங்களுக்கு எதனால் குடியுரிமையை மறுக்கிறீங்க ஆனால் இந்த நாட்டுக்கு எங்களுக்கு இந்த எதுக்கும் சம்பந்தம் இல்லாத கனடா அமெரிக்கா பிரான்ஸ் ஜெர்மனி நீங்கள் நார்வே ஸ்வீடன் டென்மார்க் இந்த நாடுகளெல்லாம் எங்கள் குடியுரிமை கொடுக்குது ஏன் மலேசியா சிங்கப்பூர் கூட கொடுக்குது நீ உங்களுக்கு என்ன பிரச்சனை அதுதான் கேள்வி இதுவே வந்து பாருங்க எவ்வளவு காலம் கழிச்சு ஏதோ போனா போகுதுன்னு சொல்ற மாதிரி பயன் என்ன இருக்கு சொல்லுங்க குடியுரிமை இல்லாத என்ன இருக்கு என் பிள்ளைங்க படிச்சிட்டு மருத்துவம் படிக்கிறதுக்கு சேர முடியாது என் பிள்ளைய விளையாட்டுல சிறந்து விளையாண்டா கூட பங்கெடுக்க முடியாது ஆனா அயர்லாந்து என் தம்பி மகன் அந்த நாட்டுக்கு டென்னிஸ்லா விளையாட்டுல அந்த நாட்டு வீரனா விளையாட முடியுது அந்த நாட்டு என்ன சேர முடியுது ஆனா இங்க அது இல்ல இல்ல அதுக்குதான் அதுக்குதான் மாநாடு

சொல்லி தான் இதெல்லாம் இதெல்லாம் அதெல்லாம் நம்ம வரணும் வழி கிடையாது வாங்க எதிரா கருத்து வெளிநாடு சுற்றுப்பயணம் சுற்றுப்பயணம் விடுங்க அது தொடர்ச்சியா நிறைய

இந்த ஓட்டு யாருக்குமே இல்லைன்னா ஏற்று பார்க்க மாட்டான் இந்த ஓட்டு இவருக்கு போகும்னா அதை தன் பக்கம் திருப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு வருவான் அது போயிடுச்சு அதனால நீங்க நாட்டு பிரச்சனை இப்படி ஒவ்வொரு இடத்துல சிப்கார்டுக்கு ரெண்டாயிரம் ஏக்கர் மேல்மால அங்க திண்டுக்கல்ல இவ்வளவு அந்தியூர்ல ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏக்கர் இப்படி எடுக்கும்போது நான் சொந்த நாட்டுல புரியுதா நிலமற்ற ஏதிலி ஆயிடுறேன் அதுக்கு தான் இந்த கூட்டம்